அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். நமது யூடியூப் சேனல் மூலிமா நிறைய மல்லி விவசாயிகளுக்கு நாங்கள் இயற்கை உரத்தை தந்து நிறைய பலன் வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் கிடைத்த இன்னொரு பலன் தான் திருச்சி மாவட்டத்தில் எல்லா ஊர்லேயும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இப்போ தமிழ்நாடு முழுவதும் நம்மளுடைய உரத்தை வாங்கி பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. நல்லாவே ரிசல்ட் இருக்குது, நல்ல பலன் இருக்குது, தேவையான இயற்கை உரம் நம்மக்கிட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பூச்சி, புழு, வால்பெண், இந்த மாதிரி இலை முடக்கு இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரசாயன உரம் கொடுக்குறோம். தேவையான ரசாயன உரம் தான் வந்து பயோ மருந்துலேயே கிடைக்கிது. அதை மட்டும் தான் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். தேவையானதை மட்டும் வாங்கி பயன்படுத்தி பலன் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயமும் நான் சொல்லிடுறேன். இந்த ரிசல்ட் வீடியோலாம் போடுறதுனால பார்த்திங்கன்னா உரங்கள்லாம் நீங்களே தரீங்களா, நீங்களே கடை வச்சுருக்கீங்களா, நீங்களே பார்த்திங்கன்னா மருந்து கடை கடை வச்சுருக்கீங்களா, இந்த மாதிரி கேட்குறாங்க. மருந்து கடையோ மருந்து உரக்கடையோ நாங்கள் எதுவுமே வைக்கலை. நம்ம விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். எங்களுக்கு கிடைத்த பலன் உங்களுக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். இதில் எதுவுமே பார்த்திங்கன்னா நாங்களாக உரக்கடையிலேருந்து ஏதோ ஷேர் பண்ணுறோம்னு நினைக்க வேணாம். கண்டிப்பாக அந்த மாதிரி இல்லை. எங்களுக்கு கிடைத்த பலன் உங்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இந்த அன்சீசனில் பூவே வராதுன்னு பல பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. அன்சீசனில் தான் இந்த பூக்கள்லாம் நாங்கள் எடுத்துகிட்ருக்கோம். நல்லாவே ரிசல்ட் இருக்குது. இந்த சீசனில் இந்தளவுக்கு பூ கிடைக்குது. ஒரு என்ன சொல்ல, இந்த உரத்தினுடைய மகிமை தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக தேவைப்படுறவங்க மட்டும் இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு என்ன உரம் தேவையோ அதை மட்டும் வாங்கி பயன்படுத்தி பலன் பாருங்கள். நன்றி.